வேற என்ன சொன்னாங்க? ஃப்ளோரை டெக்கை க்ளீனாக வச்சுக்க சொல்லியிருந்தானுங்க, வெசலை க்ளீனாக வச்சுக்க சொன்னானுங்க, ஸ்டவ்வை க்ளீனாக வச்சுக்க சொன்னானுங்க, வெரைட்டி ஆஃப் ஃபுட்ஸ் வந்து கொடுக்க சொன்னாங்க.
பண்ணோம், அதையும் பண்ணோம்.
நம்மளுடைய வேலைகளை நம்ம பார்த்தோம்.
சூப்பரா பார்த்தோம்.
அப்போ பண்ண வேலைக்கு உகுந்த சன்மானம் நமக்கு கிடைச்சதா?
ஓ அது சரி, சன்மானம் வேணுமா பாருவுக்கு? நீங்க பார்த்த வேலைக்கு 4 செருப்படி 2 விளக்கமா தட்டி தான் சன்மானமா கிடைக்கும். என்ன வாங்கிக்க?
இல்லை. அப்போ அப்படி இருக்கும் பட்சத்தில் அடுத்த நாள் நாம ஏன் அதே வேலையை கண்டினியூ பண்ணணும்? As simple as that.
Super.
ஆமா, 2 நாள் அப்படியே வேலை செஞ்சு ஒரே புடுங்கா புடுங்கிட்டீங்க. இப்ப நாளைக்கு வேலை பார்க்க மாட்டேன்னு.
அப்ப ரெண்டாவது நாள் நீங்க என்ன சொன்னீங்க? நம்ம ஹோல் டே வந்து அக்செப்ட் பண்ணிப்போம், எல்லாத்தையும் பண்ணலாம். இந்த டைமுக்கெல்லாம் இவங்க நமக்கு என்ன பாயிண்ட் கொடுக்குறாங்கன்னு தெரிஞ்சு போயிடும். தெரிஞ்சு போச்சுன்னா அடுத்த நாள் ரவை கஞ்சி மட்டும்தான் நீங்க சொன்னீங்க. I accept.
Okay.
காலையில நான் எந்திரிச்சு பிரேக்ஃபாஸ்ட், பால், டீ, சுடுதண்ணியில ஜீரகம் போட்டு யார் என்ன கேட்டாலும் நான் பண்ணி கொடுக்குறேன்.
ஓகே.
வாயி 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 வாயை தவிர ஒரு ஒன்றும் கிடையாது. ஒன்றும் பொருளி பேச வேண்டியது இல்லை, எவனாச்சும் பற்றி போட்டு கொடுக்க வேண்டியது. இதை முழு நேரம் வேலையாச்சுக்கிட்டே தெரியுதுங்களே இந்த மொத்த குரூப்பும்.
உங்க ஜாக்கெட் எங்க? ஓ
நீங்க எதுக்கு கேக்குறீங்க?
ஆமா, கேட்க சொன்னாரு Bigg Boss.
கேளுங்க.
ஐயோ, இது என்ன ஜென்மம்? சரியான கல் போற வரோன்றலாம் மூஞ்ச காட்டிக்கிட்டே தெரியுது இந்த எருமை.
போடணும் யூனிஃபார்ம், போடணும் யூனிஃபார்ம். போட்டாதான் டாஸ்கையே ஆடணும். போடாம திரும்பி போனா Bigg Boss மதிக்கலன்னு அர்த்தம்.
அடே விக்ரம், நான் பாட்டுக்கு ஓரமாகலாம் இருக்கேன், என்ன ஏன்டா உள்ள இழுத்து விடுற? நீயாச்சு அவளாச்சு என்னமோ பண்ணுங்கடா.
உங்களோட பெரிய நல்லா உருட்டுவேனா?
நான் பரதநாட்டிய டான்சர், நான் இதை விட நல்லா உருட்டுவேன்.
உருட்டுவீங்கன்னு எனக்கு நல்லா தெரியுமே.
ஏமா Sandra, உருட்டுல தான் நீ ஸ்பெஷலிஸ்டாச்சுன்னு எல்லாருக்குமே தெரியுமேமா. போன வாரம் உருட்டா பாரு விஜய் ஒரு உருட்டு உருட்டு மண்ணி.
வாய்ஸ் ரைஸ் பண்ணி பேசாதீங்க. நீங்க கேப்டனா இருக்கீங்கன்னா அந்த குரூப்ல இருந்து கேப்டன். நீங்க நான் சொல்றதை அவங்க செய்ய மாட்டாங்க. எனக்கு நீங்க யூனிஃபார்ம் போடுங்க.
போடுவேன்.
டீம்ல இருக்கீங்கல்ல.
அது சரி, பக்கத்து டீமுக்காரங்க கம்ப்ளைண்ட் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ணி இப்ப சொந்த டீம்ல வந்து சண்டை வந்துருச்சு.
ஆனாலும் எங்க ஸ்டைலிஸ்ட் அக்கா எல்லாத்துக்கும் சாப்பாடு செஞ்சு தருவாங்கன்னு தெரிஞ்சதுதானே.
அடியே பார்வதி, நீ ஒழுங்கா பேசினாலே கன்றாவியா இருக்கும். இதுல இந்த மாடுலேஷன் வரையா ரொம்ப கன்றாவியா இருக்கு.
கத்து கத்துன்னு கத்துறா காலையில என்கிட்ட. நான் சொன்னேன், எனக்கு கொஞ்சம் பேச டைம் கொடுத்தாதான் என்னால பேச முடியும்.
இவங்க எதுவுமே பண்ண மாட்டேன், நேத்து நம்ம கிட்ட பண்ண மாட்டேன்னு சொல்லி இப்ப பண்ணிட்டு இருக்காங்க.
பண்ணிட்டு இருக்காங்க.
அதுக்கு நீங்க பண்ணுவேன்னு மூஞ்சி மேல சொல்லிட்டு போக வேண்டியதானே.
அதுக்கான தைரியம் இல்லையே.
நம்ம கிட்ட வந்து இல்ல நாங்க செய்ய மாட்டோம், நம்ம ஒரு நாள் ஃபுல்லா வேலை பார்க்கலாம், அடுத்த நாள் நம்ம வந்து ரவை கஞ்சி கொடுக்கலாம், நீங்க ஒரு பிளான போட்டு கொடுப்பீங்க, நாங்க பிளானுக்கு ஏத்த மாதிரி வேலை பார்ப்போம். இல்ல
ஆமா.
நேற்று வரைக்கும் அறிவுக்கண் மூடி இருந்துச்சு, இன்னைக்கு காலையில அது ஓபன் ஆயிருச்சு. உங்க கூட நான் சேர போறதில்ல போங்கடி.
நேத்து சொன்னது யாரு? முந்தா நேத்து பிளான் போட்டது யாரு? இன்னைக்கு வந்து யார் பேசுறது?
நீங்க என்ன உங்களை ஃபர்ஸ்ட் உங்களை நான் தலைவரா தேர்ந்தெடுக்கும் போது என்ன சொல்லி தேர்ந்தெடுத்தேன்? நீங்க அத நான் தான் சொன்னேன், இல்லன்னு நான் இப்பயும் சொல்லல.
சொன்னது யாரு?
அடியே, அதை நான் தாண்டே சொன்னேன். உங்க ஊரெல்லாம் உட்காந்து ஒரே பேட் வைப்பா இருக்குது. என் புத்தி அந்த மாதிரியே ஆயிப்போச்சு, அதனால அவன் சொல்லிவிட்டேன். அதுக்கு என்னங்கிறப்ப
அதுக்கு முன்னாடி நீங்க தலைவரா தேர்ந்தெடுத்தல கல், அப்ப என்ன சொன்னேன்? யாரு என்ன வேலை பண்ண மாட்டேன்னு சொன்னாலும் அவங்கள பண்ண வச்சு நம்ம டீமுக்கான மார்க்க வர வைக்கணும், நம்ம டீமுக்கு பேர் வர வைக்கணும். நீங்க அங்க பிரச்சனை பண்றதே தலைவரா இருக்காங்கன்னா நான் அதுல இருந்து வெளியில வரேன்.
அடியே Sandra, உன்னை எதுக்குடி கேப்டன் ஆக்குனது? டீம் நல்லா விளாட வச்சு பேர் வாங்கி கொடுப்பான்னு பார்த்தா போற வரோன்றான் செருப்படி வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க உன்னால.
அங்க போய் உட்காந்துட்டு பூண்டுருக்கலாம் வாடி.
அது கழுத்து கழுத்து
அது திரும்ப வந்து பண்ணலாம். பாதி வேலையில நிற்கிறோம்.
அது ஒண்ணும் இல்ல காய்ஸ், ரெண்டு காத்தடியும் பூண்டு ஒரு 2 பேர்ல வீடு ஃபுல்லா குப்பையாக்க போதுமா.
Housemates,
Bigg Boss
living area,
நம்ம வீட்டுக்கு
கெஸ்ட் வராங்க,
ஒரு கெஸ்ட் வராங்க.
எப்படி இருக்கீங்க?
உங்களை மீண்டும் பார்த்ததில் மகிழ்ச்சி.
மாயா எதுக்கு வந்திருக்காங்கன்னா, அவங்க நடிச்சிருக்க புது படம் வந்து ரிலீஸ் ஆக போதான். அதுக்காக படத்தோட பேர் எல்லாம்.
எனக்கு ஒருத்தவங்க இருந்தாங்க, நான் ஏதாவது தப்பா பண்ணிட்டேன் இல்லை நான் ஏதாவது சொதப்பிட்டேன்னா அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நல்லா தான் பண்ணேன் அப்படின்னு சொல்ற ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு நிறைய பேர் இருந்திருக்காங்க. Who's your yellow in this house? ஏன்னா அந்த எல்லோங்கிற மீனிங்க்கு என்ன அர்த்தம்னா, இந்த ஒரு பர்சன் கிட்ட நான் பேசினா அவங்க கிட்ட பேசணும்னு இல்லை, அவங்க பக்கத்துல இருக்கணும்னு கூட இல்லை, அவங்கள பார்த்தாலே எனக்கு பெட்டரா ஃபீல் ஆகுது.
இருக்கிற ஒவ்வொருத்தரும் கிச்சு புடுங்கிட்டு தெரியுறாங்க. இது எங்கிட்ட பெட்டரா ஃபீல் பண்றாங்க நீங்களா?
சும்மா ஒரு ஜாலியா ஒரு எல்லோ கேம் நம்ம விளையாடலாமா? Who's your yellow in this house?
Say Kamru is my yellow in the house. அவர் வந்து இருந்தா போதும், அப்படி தள்ளி இருந்தாலுமே அப்படி இருந்தா போதும் அப்படிங்கிற ஒரு ஃபீல் வந்து எனக்கு இருக்கும்.
ஏய் சும்மா சும்மா ஏன்டி ஏன் ஆளுக்கிட்டே வர? அவன் இப்போ உன் ஹால் இல்லடி, ஏன் ஹாலடி, ஒரு போடி.
எனக்கு வந்து 3 எல்லோ இருக்கு. ஒன்று துஷார், அவர் போயிட்டாரு. இன்னொன்று வந்து கானுக்குட்டி, இன்னொன்று Kamrudin, என் மச்சான். டே 1லேருந்து அவன் கூட இருந்தால் நான் சிரிச்சிட்டே இருப்பேன். என்னோட ஸ்மைல் என் ஃபேஸ் விட்டு போகாது அவன் கூட இருந்தால்.
ஏன்டா கமுரு அவ்வளோ பெரிய மைனர் குஞ்சாடா நீ? வரவு பரவாயில்ல ஒன்னே சொல்றாருன்னு நம்ம என்ன பண்றது தம்பி, எல்லாம் ஆண்டவன் செயல்.
பாத்ரூம் என்ன என்ன வேணா இருக்கட்டும், வீடு வந்து நீங்க க்ளீன் பண்ணல. நான் இங்க வந்து பார்த்தப்போ வந்து அந்த இதெல்லாம் அதெல்லாம் இருந்துட்டே இருந்தது. நான் லைக் வீடு கிளீனிங் டீம் தானே இவங்க ஏன் க்ளீன் பண்ணாம இருக்காங்க, அதெல்லாம் இருக்குது. அது எப்படி அதுக்கு வேற நீங்க சமாளிச்சிங்க, அது ரொம்ப நல்லா இருந்தது. It was very nice. நீங்க சூப்பராக என்டர்டெயின் பண்ணீங்க. பட் கிளீனிங்ல கோட்டை விட்டதுனால I would like to give you.
இப்ப தெரியுதா Sandra எதுக்கு பூண்டு உருக்க போச்சுன்னு? நாடி நரம்பு மூளை ரத்தம் இது எல்லாத்துலையும் வன்மம் முடிச்ச ஒரு ஆளை தான் இப்படி எல்லாம் வேலை பார்க்க முடியும்.
சி ஆக்சுவலாக வந்து நான் மனசார சாப்பாடு போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு காயின் கொடுக்கணும்னு நினைச்சேன், அதான் உண்மை. I would like to give you 3.
Sandra டீமுக்கு 3 பாயிண்ட்ஸை தூக்கி நம்ம மாயா கொடுத்துட்டு போயிட்டாங்க. சரியா பண்ணிருக்கணும்னா அவனோட பாயிண்ட் போர்டையே தூக்கி குப்பையில போட்டு போயிருக்கணும்.
மொத்த காயினை நேத்து கொடுத்திருந்தா சந்தோஷமா இருந்திருப்போம், நாங்க சந்தோஷமா இருந்திருப்போம். எங்களுக்கு வர வேண்டிய காயினை கொடுத்திருந்தா நாங்க சந்தோஷமா இருந்திருப்போம், நாங்க சந்தோஷமா இருந்திருப்போம்.
அடே யாராச்சும் அவகிட்ட சொல்லி புரிய வைங்கடா. அவ பண்றதெல்லாம் அவ கியூட்டா இருக்குன்னு நினைச்சு பண்ணிக்கிட்டு இருக்காடா. ஆனா அதெல்லாம் பார்த்தா எரிச்ச மசுரா வருதுடா.
எங்களோட உழைப்ப திருடி நல்லா சாப்பிட்டீங்கல்ல, இப்ப நாங்க காசு கேட்டா ஒண்ணும் தரல. உங்களை நம்ப முடியாது, உங்களை நம்ப முடியாது.
இன்னும் 4 நாள் போச்சுன்னா பைத்தியம் பிடிச்சுதான் தெரிய போறா.
Seriously out of the game, nobody is listening my words. எனக்கு புரியல, எத்தனை தடவை நான் கூப்பிடுறது? நீங்களும் நான் பேசினா கேட்க மாட்டீங்க, நான் யாரும் நான் பேசினா கேட்க மாட்டீங்க. அப்புறம் நான் இந்த வீட்ல இருக்கேன், நான் ப்ளே பண்றேன், நான் ப்ளே ரைட்.
நீயும் பிக் பாஸ்ல ஒரு பிளேயர்னு நீனே சொல்லிக்கிட்டதாமா உண்டு, வேற ஒரு பேரும் சொல்ல மாட்டான் உனே.
அவளை அவமானப்படுத்தும் போது எல்லாம் படுத்தும் போது கேட்டுட்டு இருந்தோம்ல, நடந்து தானே வர முடியும். என்ன வேணும் சீரியஸ்லி? என்ன வேணும்? ஒன்றும் இல்லைல்ல, விடு.
அடி பாவி மவளே, வந்த ஃபோர்ஸுக்கு நாலு கேள்வி கேட்போன்னு பார்த்தா ஒன்றும் இல்லைன்னு சொல்லி ஓடிட்ட. இதுக்குதான் இவ்வளோ ஃபோர்ஸா வந்தியா நீ?
அழுவாமலே இருக்க முடியல, அழுத காய்ச்சல் கீழே வருது.
அடி பாவி மவளே, இப்ப அவன் என்ன சொல்லிட்டான்னு வந்து நீ அழுதுகிட்டு இருக்க. அழுதது மட்டும் இல்ல வந்து மேக்கப் போட்டுக்கிட்டு இருக்க திருப்பியும்.
எனக்கு வேணாம், என்ன அசிங்கமா கழுவி ஊத்துறாங்களா வீக்கெண்ட்ல, நான் வாங்கிக்கிறேன். நான் எது எதுக்கோ வாங்கியிருக்கேன், இதுக்கு நான் வாங்குறேன்.
இல்ல கேம்ல இருந்து வெளில வரல, நீங்க அந்த டீம்ல இருந்து வெளில
டீம்ல இருந்து வெளியில வந்திருக்கேன். நான் கேம்ல இருக்கேன். நான் டீம்ல அந்த டீம் சொல்றதை நான் கேட்க மாட்டேன்.
என்டர்டெயின் பண்ணுங்க.
உங்களுக்கு ஏதாவது வேணும்னா நான் செஞ்சு கொடுப்பேன். Because நான் இன்னும்
ஐயோ கடவுளே, நம்மளால நம்ம காம்படிஷன் டீமை சமாளிக்கிறது பெரும்பாடா இருக்குது. இல்ல நம்ம டீம்ல இருந்தே ஒருத்தி நமக்கு எதிராக நிக்கிறாளே, என்ன பண்றது?
நம்ம எல்லாரும் பேசுனது வந்து என்னமோ 5 பேரு. ஆனா இப்ப இது எல்லாரும் தான் எல்லாரும் சமைச்சிருக்கோம், உங்களுக்கு தெரியும். ஆனா இவங்க என்ன நினைக்கிறாங்க, எல்லாருமே கனியக்கா தான் எல்லாம் பண்ணி கொடுக்குறாங்க, கனியக்கா கொடுத்துட்டாங்க.
ஓ அப்படியா? விட்டா நான் எதுவுமே பண்ணல, எல்லாமே நீ தான் பண்ணணும்னு சொல்லுவ போல இருக்கே.
காய விட்டுட்டு வேற சாதா செருப்பு போட்டுட்டு.
இதே நாங்க பண்ணலன்னா யூனிஃபார்ம் கூட போட மாட்டானுங்க, ஆனா வந்துருவானுங்க என்டர்டெயின்மெண்ட் பண்ண அப்படின்றீங்களே நீ. போ, என்ன பண்றது போ.
நல்லா இருக்கு சார் உங்க பேச்சு.
ஏய் ஏன் பேச்சு இல்ல, அது ஓம் பேச்சு போ.
போடி போடி, உன் மூஞ்செல்லாம் பார்த்தா இன்னும் அசிங்கமா வருது. ஏதாவது சொல்றது மாதிரி ஓடி போயிடுறே போடி.
லாஜிக்கலான டிஸ்கஷன் என்னன்னா, எங்க டீம் ஒரு தடவை போச்சு, இவங்க டீம் ஒரு தடவை போச்சு, அதுக்கப்புறம் இருக்கிறது இவங்க டீம் மட்டும் தான் ஃபர்ஸ்ட் போல. இப்பயும் நான் தேர்ட் தான் போவேன்றது அன்ஃபேரான ஒரு அட்வான்டேஜ்.
அதாவது விக்ரம் என்ன சொல்றா அப்படின்னா, கடந்த 2 நாளா நடந்த கேம்ல வந்து பாயிண்ட்ஸ் கொடுக்கும்போது அவங்க 2 பேர் டீமுமே முதல்ல வந்து பாயிண்ட்ஸ் கொடுத்தாச்சு. இப்போ வந்து சாண்ட்ராவோட டர்ன், அவங்க வந்து ஃபர்ஸ்ட் பாயிண்ட் கொடுக்கணும். அதான் இந்த அம்மா வந்து பாயிண்ட் கொடுக்காம ஏழரை குடிக்கிட்டு இருக்கு இப்போ.
அன்ஃபேரான அட்வான்டேஜ் இந்த கேம்ல.
இங்க பண்ணது ஆக்சுவலி பார்த்தா அவங்க தான் போயிருக்கணும்.
நீங்க பண்ண
இது இந்த மாதிரி டான்ஸ் எல்லாம் பண்ணாதேன்னு சொல்லுங்க ப்ளீஸ். இது ஃபன்னா இல்ல, அது வந்து மாதிரியா இருக்கு பாக்க.
அவ்வளவு ஒரு மாதிரியா இருந்தா 3 முளை கயிறு வாங்கி தரேன், மாட்டிக்கிட்டு தொங்குறீங்களா?
ஓகேவா? இப்போ வந்து
அவங்க ஊன்னு சொல்லும் போது ஊன்னு சொல்றதுக்கும் ஊஹுன்னு சொல்லும் போது ஊஹு சொல்ல முடியாது.
அடியே சாக்காடை பிடிச்சாடி, உன்னை யாரும் கேட்டாங்க அப்போ பொசா நான் மூடிட்டு உட்காரு.
எனக்கு என்னன்னா இதுதான் உங்க டிசிஷன். நீங்க Bigg Boss கிட்ட சொல்லுங்க. அவர் எங்களை போக சொன்னா நாங்க போறோம், அவ்வளவுதான். எங்களுக்கு ஒரு ஃபேர் இது வேணும், அவ்வளவுதான். நாங்க மட்டும் லூசா?
Bigg Boss
சொல்லுங்க அப்ஜே.
அதான் Bigg Boss, நான் இங்க தலையா நான் எடுத்த முடிவு வந்துட்டு இவங்க ஒரு ஒரு ஆர்டர்ல போனாங்கன்னா கரெக்டா இருக்கும்னு எடுத்தேன் Bigg Boss.
Okay
done. வீட்டில் தலை பேச்சே மதிக்க மாட்டீங்க அதானே?
அடே யாரா இவன்? இப்பதான் Bigg Boss வந்து சொல்லிட்டு போனாரு, அந்த அலையை மதிக்க மாட்டேங்கிறாரு.
நீங்க தான் என்ன அங்க நின்னுட்டு உப்புக்கு சப்பா வச்சிருக்கியா, அந்த மாதிரி வச்சிருக்கியா, இந்த மாதிரி வச்சிருக்கியா, அப்ப இவங்க கேப்டன் கிடையாது, போங்க நீங்க போய் உட்காருங்க, நீங்க கேப்டனே கிடையாதுன்னு.
நான் உங்ககிட்ட வந்துட்டு இவங்க ஒப்புக்கு சப்பானி இவங்களை இதுக்கு தான் வச்சிருக்கீங்களான்னு கேட்கலங்க.
நீங்க தானே, நீங்க போய் உட்காருங்க, நீங்க கேப்டன் கிடையாது அப்படின்னு நீங்க தானே சொல்றீங்க.
உங்க காலில் விழணுமா?
ஐயோ
போதுமா? ஓகேவா?
அடே வீணா போனவனே, இந்த வேலையை பார்த்தது நீ பேசாம மாட்டி எடுத்து ஊதி செத்துருக்கலாம்டா.
ஃப்ளஷ் ஃபைட்டர்ஸ் டீமுக்கு நாங்கள் கொடுக்குற காயின் 0, மாப் மாயாவிஸ் டீமுக்கு நாங்கள் கொடுக்குற பாயிண்ட் 0. என்ன காரணம்னா?
என்ன காரணம்? உடம்பு ஃபுல்லா மண்டக்கண ஏறி கிடக்குல.
இப்போ 2 நாளா நீங்க வந்து எங்களுக்கு நாங்க பண்ண வேலைக்கு எதுவுமே நீங்க வந்து காயின் வந்து ப்ராப்பரா கொடுக்கல.
ஆனா ஏற்கனவே சொன்னேன், நீங்க பார்த்த வேலைக்கு ஏதாச்சும் கொடுக்கணும்னா செருப்படியும் விளக்கமாத்தடியும் தான் கொடுக்க முடியும். அதுவும் பார்த்தோம்னா சாணி எடுத்து அடிக்கணும்.
Sambar squad 7 Bigg Boss, Flush Fighters 10, Flush Fighters 10 Bigg Boss, Mop Mayavis 16 Bigg Boss.
இந்த சோறு சோப்பு மாப்பு டாஸ்கில் அதிக மதிப்பெண்கள் எடுத்த மாப் மாயாவீஸ் பெஸ்ட் டீமாக அறிவிக்கப்படுகிறார்கள்.
ஓகே, அவங்க போய் கொண்டாடத்துல இருப்பாங்க. Sandra டைம் நீங்க என்ன பண்றீங்க? உள்ளுக்குள்ள பர்னால் இருக்கும், அதை தேய்ச்சிக்கிட்டு மட்டமால போய் படுது.
குறைவான மதிப்பெண்கள் எடுத்த சாம்பார் ஸ்குவாட் இந்த டாஸ்கின் வர்ஸ்ட் டீம் என அறிவிக்கப்படுகிறது.
ஆமா, இதை கண்டுபிடிக்கிறதுக்கு உனக்கு 3 நாள் தேவைப்படுச்சு பாரு. முதல் நாளே தெரியுமாடா அந்த வீணா போனவங்க தான்.
இந்த சோறு சோப்பு மாப்பு டாஸ்க் முடிந்தது.
ஒழுங்கு மரியாதையா அடுத்தடி நல்ல டாஸ்க்கை கொண்டு வா.
எனக்கு மார்க் வேணும், பாயிண்ட் வேணும். நான் அதனால தான் இவங்களை தேர்ந்தெடுக்கிறேன்னு சொல்றேன். நான் இன்னைக்கு இந்த ஒஸ்ட் டீம் இதை குத்திட்டு இருக்கேன்னா அதுக்கு பெரும்பங்கு இவங்களுக்கு இருக்கு. I am not okay with this. உங்களால மட்டும்தான் எனக்கு இது கிடைச்சிருக்கு.
அக்கா, இது உன் தப்பு. இவளா ஒரு ஆளுன்னு சொல்லி இவ பின்னாடி போனில, அதுக்குதான் அந்த பரிசு உனக்கு. ஆனா ஒண்ணுடா, இன்னைக்கு நடந்த ஷோல ஒண்ணு மட்டும் கிளியரா தெரிஞ்சிச்சுப்பா. சரியான மண்டக்கணா பிடிச்சா இது அத்தனையும் பார்வதின்னு இவ்வளவு நாள் நம்ம தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருந்திருக்கோம். ஆனா அவளுக்கே ஒரு அக்கா ஒருத்தி இருக்கு, Sandra. அல்ல ஒண்ணு படத்துல ரீமாசென் மூஞ்சி தான் இன்னைக்கு வந்துட்டு வந்துட்டு போச்சு. அந்த படத்துல ரீமாசென் மூஞ்சியை பார்த்தா நமக்கு எப்படி ஒரு வெறுப்பு வருமோ அது அந்த அஃபெக்ட் அப்படியே Sandra மூஞ்சியை பார்க்கும்போது வருது. ஆனா ஒண்ணு மட்டும் நாளைக்கு நிச்சயம் நடக்கும். விஜய் சேது மொத்த பயிலும் விஜய் சேதுபதியை போட்டு வறுத்து எடுத்துருவாங்க, அது மட்டும் உறுதி. ஓகே, இதோட ஷோ முடிஞ்சு போகும்போது அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. 2 மிதி மிதிச்சுட்டு போயிருக்க ஃப்ரெண்ட்ஸ்.